மேஷம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். பொதுவாகவே மேசராசினாலே நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம், இந்த தமிழ் ஆடி மாதம் எங்கே சஞ்சரிக்கிறாரு, யாரோடெல்லாம் சஞ்சரிக்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார், மற்ற கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை மட்டும் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல குரு பகவானோட சேர்ந்து சூரியன் சந்திரன் இந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் பண்ணுறார். இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் முதல்ல உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய ஏதாவது சம்பாத்தியங்கள் இருந்ததுன்னா கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னு அர்த்தம். அப்படி முதலீடு பண்ணுறதுக்கான நமக்கான வசதி இல்லை, பண வசதி இல்லை, பொருளாதார சூழ்நிலைகள் அதற்கான பெரிய லெவலில் இடம் கொடுக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன விரயங்களையும் நஷ்டங்களையும் வைத்திய செலவுகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக வருமானங்கள் இருக்குது, செலவினங்களும் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு, வருமானம் நல்லாவே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குது? நீங்கள் இந்த மாதம் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும், இது தமிழ் ஆடி மாதம், நம்மளாம் ஆடி மாதத்தை வேண்டான்னு விலக்கி வச்சுருக்கிறோம். அப்படி இல்லை, நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிரக ரீதியாக இருக்குது. அதனால் பெரிய புதிய விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், நிறைய படிங்க, நிறைய லேர்ன் பண்ணுங்கள். அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு செய்தி எதிர்பார்த்துட்ருக்கீங்க, காத்திருக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதில் நம்ம செலக்ட் ஆகுமா மாட்டோமாங்கிற சிந்தனைகள், இதிலெல்லாம் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலை நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எந்த ஒரு காரியத்தையுமே முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுடைய கிரக நிலைகள் நல்லாயிருக்கும்.
அது இல்லாமல் இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் எதுவும் விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். அதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், குறிப்பாக வேலையின் நிமித்தமான பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருக்கும். உறவுகள் உறவுகள் விஷயத்தில் செலவினங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் நிறையவே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் பிராடாடாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி காலம் அறிஞ்சு, நேரம் அறிஞ்சு, கிரகம் அறிஞ்சு செய்யணும். இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால நல்லா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானே இரண்டாம் இடத்துல இருக்கார். அவரும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறவங்க இந்த மாதம் வாங்குங்க. பொதுவாகவே நம்ம ஆடி மாதம்தான் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான மாதம். சொந்தமாக நம்ம லேண்டு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, தோட்டங்கள் வாங்குவது, எஸ்டேட், இதெல்லாமே இந்த மாதத்தில் தான் வாங்கணும். ஆனால் நடைமுறையில் நம்ம ஆடியை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். இருந்தாலும் இப்போ ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் நிறையா ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துகிட்ருக்கு. அதனால் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலையும் யோகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வாங்குங்க. இந்த மாதம் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஓரளவுக்கு வருமானங்கள் இருக்குது விவசாயத்தில். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, அல்லது மே ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டுன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். அண்டர் எஜுகேஷனும் சரி, உயர்கல்வியும் சரி உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. பெரும்பாலும் நீங்கள் ஏதோ ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் உங்களுடைய வேலையில் ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு நல்ல வேலையில் முன்னேற்றம், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மானிட்டரி பெனிஃபிட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலையாட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமைவார்கள். அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ வேலையாட்கள் மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது அல்லது லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் வழக்கில் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரியான ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் வழக்கில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. வாய்ப்பு இருந்தால் ஹேரிங்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். அதுதான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் அவசரம் அவசியம் இருந்தால் ஒழிய லோன் வாங்க வேண்டாம். இதுவும் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் அந்த பிஸ்னஸ் சுமாராக இந்த மாதம் இருக்குது. ஆக பிஸ்னஸில் உங்களுக்கு பெரிய லாபம் வருமானங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும், எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு காலம். அதனால் கொஞ்சம் பிஸ்னஸை பார்த்து பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ நல்ல புகழ் உங்களுக்கு அந்தஸ்து கிடைக்கும். ஏதாவது வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ரொம்ப மிக கவனம். எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் இந்த மாதம் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறையவே உண்டு. நண்பர்களால் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மகிழ்ச்சி அவர்களால் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் விட்டு போன உறவுகள் திரும்ப சேர்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறையா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதெல்லாமே எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. இது ஆடி மாதமாக இருக்கிறனால அம்பாளுடைய வழிபாடை பிரதானமாக பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.